Kalai Astro channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல சனியினுடைய இடப்பெயர்ச்சி நடக்கிறது. அதாவது சனியானவர் வந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த மீன ராசிக்கு வர்ற சனியினால யாருக்கு வந்து திருமணத்தை வந்து நடத்தி வைப்பார், யாருக்கு திருமண தடைகளை உருவாக்குவார், யாருக்கு வந்து தொழிலை விருத்தி பண்ணுவார், யாருக்கு வந்து தொழிலை தடை ஏற்படுத்தி தருவார், இந்த மாதிரி ஒவ்வொரு பலன்களையும் ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்க்க போறோம். அதே மாதிரி இந்த சனி பார்த்தீங்கன்னா சில சமயங்கள்ல வந்து வக்ரமாகவும் செய்வார். அந்த வக்ரமான சமயங்கள்ல எந்த ராசிக்கு நன்மைகள் இருக்கும், எந்த ராசிக்கு தீமைகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பிரிச்சு பிரிச்சு பார்க்க போறோம். அதே நேரம் இந்த இடைப்பட்ட காலத்துல பாத்தீங்கன்னா வருட கிரகங்கள் சொல்லக்கூடிய குரு, ராகு, கேது இவர்களுடைய நகர்வுகள் அப்படிங்கிறது இருக்கும். அதையும் வந்து இதை கன்சிடர் பண்ணி இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலன்களை பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னால சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு வர்ற சனி பாத்தீங்கன்னா சில சமயங்கள்ல வந்து வக்ரமாகவும் இருக்கிறார், சில சமயங்கள்ல வக்ர நிவர்த்தியும் ஆகிறார். அதனால இந்த சனி பெயர்ச்சிக்குரிய பலன்களை வந்து என்னன்னா நம்ம ஐந்து பகுதிகளாக பிரித்து பார்ப்பது நல்லது. முதல் பகுதிங்கிறது சனி பெயர்ச்சியிலிருந்து, அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் ஒரு பலன்களாகவும், அடுத்து இரண்டாவது பகுதிங்கிறது பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பாத்தீங்கன்னா சனி வந்து மீன ராசியில வந்து வக்ரமாகிறார். அந்த வக்ரமான சனி பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் அங்க இருக்கிறார். அதனால பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி ஏழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் இரண்டாவது பகுதியாகவும், அடுத்து இருபத்தி எட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பாத்தீங்கன்னா வக்ரமான சனி பாத்தீங்கன்னா நிவர்த்தி ஆகிறார். அதனால இருபத்தி எட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மூன்றாவது பகுதியாகவும், அடுத்து இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து பத்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மீண்டும் வந்து சனி வந்து வக்ரமாகிறார். அந்த சமயத்துல உள்ள பலன்களை நம்ம நான்காவது பகுதியாகவும், அடுத்து பதினொன்னு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல பாத்தீங்கன்னா சனி வந்து நிவர்த்தியாகி மீண்டும் மீனராசியில இருக்கிறார். அது வந்து என்னன்னா ஐந்தாவது பகுதியாகவும் நம்ம பலன்களை பிரிச்சு பார்ப்போம். மிதுன ராசி நேயர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல சனியானவர் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு போறார். இந்த பத்துல வர்ற சனிக்கு வந்து கர்மச்சனின்னு சொல்லி பேரு. இந்த கர்மச்சனி என்ன விதமான நன்மைகள் தீமைகள் உங்களுக்கு கொடுக்குறாரு அப்படிங்கிறத தான் நம்ம பலன்களை பார்க்க போறோம். இந்த பலன்களை வந்து நம்ம ஐந்து பகுதிகளாக பிரிச்சு பார்க்க போறோம். அதுல முதல் பகுதிக்கான பலன்கள் என்ன அப்படின்னு சொல்லி இப்ப பார்ப்போம். அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் உள்ள பலன்களை இப்ப பார்ப்போம். சனியானவர் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டுல இருக்கிறதுனால உங்களுடைய இருக்கிற வேலையை பாத்தீங்கன்னா நீங்க கெட்டியா பிடிச்சுக்கிறது நல்லது.
வேலையை எக்காரணத்தை கொண்டு இந்த சமயத்துல விட்டுறக்கூடாது. இல்லைன்னா உங்களுடைய சாப்பாட்டுக்கு வந்து கஷ்டப்படக்கூடிய சூழல் என்பது ஏற்படும். குருவானவர் உங்களுடைய ராசியிலிருந்து ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவிடையே பாத்தீங்கன்னா ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கிறது இருக்கும். அதே நேரத்துல நண்பர்களும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. குருவினுடைய பார்வை ஐந்தாம் வீட்டுல விழுவுறதுனால புத்திர பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கான யோகம் என்பது இந்த சமயத்தில் இருக்கிறது. அதே நேரம் நீங்கள் மற்றவர்களுக்கு உபதேசம் செய்வீர்கள். அதனால் உங்களுடைய பேச்சாற்றல் என்பது வெளிப்படும். சனி மற்றும் ராகு ரெண்டு பேரும் சேர்ந்து பத்தாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்தை பார்க்கறதுனால தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரத்துல உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்க வேண்டும். சொத்து சேர்க்கை வாங்கும்போது வில்லங்கம் இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்து வாங்குறது ரொம்ப நல்லது. இரவு நேரங்கள்ல வண்டியில செல்லும் போது பாத்தீங்கன்னா கவனமாக இருக்கணும். ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்பு பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஆனால் உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா படிப்புல வந்து கவனம் செலுத்துவது ரொம்ப நல்லது. ஒன்பதாம் இடத்துல இருக்க ராகுனால பாத்தீங்கன்னா உங்களுக்கும் அப்பாவுக்கும் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன மனக்கசப்புகள் என்பது வந்து போகும். சனி மற்றும் ராகுவினுடைய பார்வை ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால கூட்டணி தொழில ஈடுபடாமல் இருப்பது நல்லது. சொந்த தொழில் செய்யறவங்க பாத்தீங்கன்னா தொழில கவனமாக இருக்கணும். அதிக நேரம் உழைக்க வேண்டிய சூழல் என்பது ஏற்படும். இதனால் உறக்கம் கெடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து இரண்டாவது பகுதியான பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி ஏழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் என்ன பலன் என்று இப்ப பார்ப்போம். இந்த சமயத்துல சனியானவர் வக்ரமாகி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால சொந்த தொழில பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு முன்னேற்றம் என்பது இருக்கும். தாயார் என்னுடைய உடல் ஆரோக்கியத்துல பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் இருக்கும். புத்திர பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் புத்திர பாக்கியம் இருக்கும். பிள்ளைகள் பாத்தீங்கன்னா சொன்ன சொல்லை வந்து கேட்பார்கள். கேதுவானவர் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால இளைய சகோதர சகோதரிகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆதரவாக இருக்க மாட்டாங்க. செய்கின்ற காரியங்களை பாத்தீங்கன்னா சின்ன சின்ன தடைகள் என்பது வந்து போகும். செவ்வாயானவர் நாலாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டை பார்க்கறதுனால வேலை பார்க்கும் இடங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களை சுற்றி இருந்த எதிரிகள் உங்களை கண்டு அஞ்சுவார்கள். காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்பு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். அதே நேரத்துல தீய நண்பர்களுடைய சகவாசம் என்பது ஏற்படும். இந்த சமயத்துல அப்பாவுக்கும் மகனுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல்கள் ஏற்படும். குருவினுடைய பார்வை ஒன்பதாம் இடத்துல விழுகிறதுனால ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குருவானவர் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அதிசார இடப்பெயர்ச்சியாகி மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு வர்றாரு. அங்கிருந்து அவர் எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால தீராத நோய்களால கஷ்டப்படுறவங்க பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல உங்களுடைய வியாதிகள் எல்லாமே குணமடைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு திருமண யோகம் இந்த சமயத்தில் இருக்கு. பொன் பொருள் வாங்கக்கூடிய யோகம் என்பது இருக்கிறது. அதே நேரத்துல பண வரவுகள் என்பது உங்களுக்கு இந்த சமயத்தில் நிறைய வரும். வேலை பார்க்கும் இடங்கள்ல பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் என்பது ஏற்படும். ஏன்னா குருவினுடைய பார்வை பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல விழுகுது. அடுத்து மூன்றாவது பகுதியான இருபத்தி எட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் என்ன பலன் என்று இப்ப பார்ப்போம். குருவானவர் வக்ரமாகி உங்களுடைய ராசிக்கு வர்றாரு. அந்த சமயத்துல ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவிக்கிடையே பாத்தீங்கன்னா சின்ன சின்ன மனக்கசப்புகள் என்பது வந்து போகும். புத்திர பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கான யோகம் இந்த சமயத்தில் இருக்கிறது. இந்த காலகட்டத்துல இருக்கிற வேலையை வந்து நீங்க கெட்டியா பிடிச்சுக்கணும். அப்பதான் தனவரவுக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும். சொந்த தொழில விரிவாக்கம் செய்யணும்னு நினைக்கிறவங்க பாத்தீங்கன்னா இந்த சமயத்தில் செய்யாமல் இருப்பது நல்லது. இல்லை என்றால் சொந்த தொழில் மூலம் விரயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது.
சனியினுடைய பார்வை பன்னிரெண்டாம் வீட்டுல விழுவுறதுனால சரியான உறக்கம் இல்லாமல் அவதிப்பட நேரலாம். திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு திருமண யோகம் இந்த சமயத்தில் இருக்கிறது. அதே நேரத்தில் குடும்பத்தில் உள்ளவங்க பாத்தீங்கன்னா எல்லாரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். பொன் பொருள் சேர்க்கை என்பது ஏற்படும். தங்கம் வாங்கக்கூடிய யோகம் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. அடுத்து நாலாவது பகுதியான இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து பத்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் என்ன பலன் என்று இப்ப பார்ப்போம். இந்த காலகட்டத்திலையும் திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு திருமண யோகம் என்பது இருக்கிறது. அதே மாதிரி குருவானவர் அதிசார பெயர்ச்சியாகி மூன்றாம் இடத்துக்கு வர்ற சமயத்துல பாத்தீங்கன்னா நீங்க எண்ணிய காரியங்கள், செய்கின்ற செயல்கள் எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் என்பது கிடைக்கும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க. அதே நேரத்துல அரசு சம்பந்தமான காரியங்கள்ல வந்து வெற்றிகள் கிடைக்கும். குருவினுடைய பார்வை ஏழாம் வீட்டுல விழுவுறதுனால கணவன் மனைவிக்கிடையே பாத்தீங்கன்னா நல்ல புரிதல்கள் இருக்கும். அதே நேரம் உங்களுடைய நண்பர்கள் வந்து உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். தரகு தொழில் மற்றும் கமிஷன் தொழில் பார்ப்பவர்கள் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல நல்ல தனலாபம் கிடைக்கும். குருவினுடைய பார்வை ஒன்பதாம் வீட்டுல விழுவுறதுனால ஆன்மீக யாத்திரை சென்று வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. அதே நேரத்துல நீங்க செய்கின்ற காரியங்கள்னால பாத்தீங்கன்னா வெற்றிகள் அடைந்து அதன் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். குருவானவர் பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால இரண்டாம் திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு இரண்டாம் திருமணம் நடைபெறுவதற்கான யோகம் இருக்கிறது. அடுத்து கடைசி பகுதியான பதினொன்னு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் என்ன பலன் என்று இப்ப பார்ப்போம். இந்த காலகட்டத்துல சனியானவர் வக்ர நிவர்த்தியாகி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால செய்கின்ற தொழில வந்து கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ராகுவினுடைய பார்வை ஆறாம் வீட்டுல இருக்கிறதுனால வேலை பார்க்கும் இடங்கள்ல கொஞ்சம் அனுசரித்து செல்லணும். இல்லைன்னா பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனை என்பது உங்களுக்கும் மேலதிகாரிகளுக்கும் வந்து போகும். அதே நேரம் உங்களை சுற்றி இருந்த எதிரிகள் பாத்தீங்கன்னா உங்களை கண்டு அஞ்சுவார்கள். இரண்டாம் திருமணத்திற்கான யோகம் என்பது இந்த காலகட்டத்திலும் இருக்கிறது. கேதுவானவர் இரண்டாம் வீட்டுல இருக்கிறதுனால பேசுகின்ற பேச்சுல வந்து கவனமாக இருக்கணும். இல்லைன்னா உங்களுடைய பேச்சினாலே பாத்தீங்கன்னா குடும்பத்துல வந்து குழப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவர் பாத்தீங்கன்னா படிப்புல வந்து ரொம்ப கவனம் செலுத்துவது நல்லது. இல்லைன்னா படிப்புல வந்து தடை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சில சமயங்கள்ல உங்களுக்கும் நண்பர்களுக்கும் அவ்வப்போது கருத்து மோதல்கள் ஏற்படலாம். ஆக இந்த சனி பெயர்ச்சியில பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க இருக்கிற வேலையை கெட்டியா பிடிச்சுக்கிறது தான் ரொம்ப நல்லது. அதுதான் வந்து புத்திசாலித்தனமும் கூட. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.